நானே நன்னா.
அட யானை வரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வரத பாருங்கம்மா. யானை மேல செல்வராசு அமர்ந்து வரத பாருங்கம்மா.
தன்னனை நானினம் தன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம். தானனை நானனை நன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம்.
அட தேரு வரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வரத பாருங்கம்மா. தேருக்குள்ளே மாரியம்மன் அமர்ந்து வரத பாருங்கம்மா.
தன்னனை நானினம் தன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம். தானனை நானனை நன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம்.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா. தானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
தன்னனை நானினம் தன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம். தானனை நானனை நன்னானே தினம் தானனை நானனை நானே நன்னாம்.
தாம் தை.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
தங்கம் தடவிய பாடல்களோடு, உயிர் ததும்பி வழியும் கவிதைகளோடு, காவிய சொல்லெடுத்து நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு பண்பு நிறைந்து பாசத்தை தந்து கொண்டிருக்கின்ற, அன்பு நிறைந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், முப்பாட்டன் பண்பாட்டை காக்கும் நிகழ்ச்சியாக, நாகரீக பண்பாட்டை வளர்க்கும் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழச்சி வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், கார்த்திகைக்கு மிஞ்சின மழையும் இல்லை, கர்ணனுக்கு மிஞ்சின கொடையும் இல்லை, அண்ணன்மார் சாமிக்கு மிஞ்சின ஆற்றலும் இல்லை, தீரன் சின்னமலை கவுண்டருக்கு மிஞ்சின வீரமும் இல்லை, காளிங்கராய கவுண்டருக்கு மிஞ்சின சேவை உள்ளமும் இல்லை. எங்களது தமிழச்சி வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்கு இணை ஏதுமில்லை என்கின்ற அளவிற்கு விண்ணும் மண்ணும் வியக்கும் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்லதொரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்த அத்துணை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாம் தைதார் தன்னானே நானன்னே தானானே நானன்னே தானானே நானன்னே நன்னானா.
ஏய்.
தனம் தானானே நானன்னே நன்னானா.
தாம் தைதார் தன்னானே நானன்னே நானானே நானன்னே நானானே நானன்னே நன்னானா.
ஏ.
தன்னம் தானானே நானன்னே நன்னானா.
தாம் தைதார் மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு.
அப்படியே.
பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
தாம் தைதார் தன்னானே நானன்னே நானானே நானன்னே நானானே நானன்னே நன்னானா.
ஏ.
தன்னம் தானானே நன்னே நன்னா.
தாம் தைதாரா தோறு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வேத வேதச்சோ நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, அத ஏத்தம் புடிச்சு எரைச்சு போடு செல்ல கண்ணு.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே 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 நன்னானா தன்னம் தானே நானே நன்னானா.
ஏய். தாம் தைதார் கதிரன் நல்லா வேலைய விட்டு மதுரை ஜில்லாள விட்டு அறுத்து போடு களத்தும் மேட்டுல சின்ன கண்ணு, அதை அடிச்சு கூட்டி அளந்து போடு செல்ல கண்ணு.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே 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 நன்னானா தன்னம் தானே நானே நன்னானா.
ஏய். தாம் தைதார் போது ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் எவாரிக்கும் சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே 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 நன்னானா தன்னம் தானே நானே நன்னானா.
ஏய். தாம் தைதார் சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே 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 நன்னானா தன்னம் தானே நானே நன்னானா.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே தானானே நானே தானானே நானே நன்னானா தனம் தானானே நானே நன்னானா.
ஏய். தாம் தைதார் தன்னானே நானே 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 நன்னானா தன்னம் தானே நானே.
ஏய்.